மக்களை, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தாரமங்கலம் கண்ணனூர் மாரியம்மனுடைய கோவில் திருவிழா இப்போது நடந்துகிட்டு இருக்குது. அதாவது சாட்டில் இருக்குது. ஜ- அதாவது பக்தர்கள்லாம் அலமோதிட்டு இருக்காங்க சாமி தரிசனத்துக்காக. நிறைய பக்தர்கள் வராங்க. அதனால் நாமளும் சாமி தரிசனத்துக்கு வந்திருந்தோம். அப்படியே ஒரு சின்ன வீடியோ போடலான்னு போட்டுட்ருக்குறோம். அனைவரும் இந்த கண்ணனூர் மாரியம்மன், அதாவது தாரமங்கலம் கண்ணனூர் மாரியம்மன் அப்படின்னா மிக பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். நீங்களும் இந்த சாமி அம்மாவை தரிசனம் பண்ணிக்காங்க. காமிக்கிறேன்.
அந்த டேஜில் வரலாம், அங்கே போய் சுற்றி பார்க்கலாம்.
அந்தல வேணாம், அதை போயிட்டு.
கழுவுறனா.
பாருங்க, இன்னைக்கு ஆரிய கூழ்லாம் கொடுக்குறாங்க. ஏதோ கூழ், ஆரிய கூழ், அதாவது ராகி கூழ் கொடுத்துட்ருக்குறாங்க. வாங்க வாங்கி சாப்பிடுவோம். காளியப்பன் ஒரு ஆரிய கூழ்லாம் கொடுக்குறாங்க நிறையா, வாங்கி சாப்பிட்லாமா? ஒரு கற்பூரம் வீடு இதெல்லாம் சாமி கும்பிட்டுக்காங்க.
ஆமாங்கடா, தப்பங்களா எப்ப நான் தேர் ஓட்டுறது.
ஆ ஆ ஆ என்னடா இது ஆரிக்கூழா?
கூழு.
சரி சரி, நல்லா இருக்கா? டேஸ்டாக இருக்கா? தெப்ப குளத்துல வந்து பார்த்தியா?
ம்.
அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் பார்க்குறியா?
சேனல் பேர் சொன்னியா? மறந்து போச்சே.
நாக சக்தி டிவி. உங்கள் வீடு எங்குது?
என் மாட்டை சுத்திட்டா,
எங்க?
எங்க மாட்டை சுத்திட்டா.
மாட்டை தாங்கதா? சரி சரி. யார் யார் வந்துக்கிறீங்க? யார் யார் வந்தீங்க? சரி சரி சரி. நான் நாகசக்தி டிவின்னு போட்டு பாரு. எல்லாருமே வேண்டிக்கிட்டு, அதாவது கம்பத்துக்கு தண்ணி ஊற்றுவாங்க.
இந்த பையனோட செருப்பு. ஏன் யாரு கூட வந்த? நான் கூழ் குடிச்சிட்டீங்களா?
அவ போட்டுட்டு வந்தாளே.
சரி, நேரலை முடிச்சிருவோமா? பார்த்தீங்களா? சாமி தரிசனம் பண்ணீங்களா? பக்தர்கள் நிறையா இருக்கிறாங்க. நம்ம உறவுகள், நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்களுக்காக ஒரு வீடியோ எடுத்து போட்டோம்னா சாமி தரிசனம் பண்ணுவீங்கன்ட்டு தான் போட்டோம். சரி, நேரலை பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு நேரலை முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.